World theatre day ஒவ்வொரு வருஷமும் மார்ச் இருபத்தி ஏழு அன்னைக்கு இன்டர்நேஷனல் தியேட்டர் இன்ஸ்டிடியூட்டோடைய ஏற்பாட்டுல நாடகக்கலையோட சிறப்பை உலகம் முழுவதும் கொண்டாடப்படுது. நாடகம் அப்படிங்கிறது சமூக மாற்றத்திற்கும் மனிதர்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துறதுக்கும் ஒரு முக்கியமான கருவியா விளங்குது. தமிழ் திரையுலகில் சிவாஜி கணேசன், எம் ஆர் ராதா, kamalhaasan, Nassar, Prakash Raj மாதிரியான முன்னணி நடிகர்கள் நாடக மேடையிலிருந்து திரையுலகிற்கு வந்தவங்க. இவங்களுடைய வாழ்க்கை நாடக மேடையில தொடங்கி திரைத்துறையில அவங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி மிகப்பெரிய திரையுலக நட்சத்திரங்களா உயர்ந்திருக்காங்க. சிவாஜி கணேசன் நாடக மேடையில தொடங்கி இந்தியாவுடைய திரையுலகோட மிகப்பெரிய நடிகரா வளர்ந்திருக்காரு. அவருடைய உணர்ச்சி பிரதிபலிப்பும் வசன வரிசுவடும் மக்களுடைய மனசை ரொம்பவே கவர்ந்திருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி எம் ஆர் ராதா அவருடைய நடிப்பால சமூக அரசியல் கருத்துக்களை வெளிப்படுத்திய ஒரு மிகப்பெரிய நடிகரா உயர்ந்தாரு. kamalhaasan அவர்கள் சிறிய நாடக குழுவுல பயணத்தை தொடங்கி உலக அளவுல புகழ்பெற்ற நடிகரா வளர்ந்தாரு. தமிழ் திரைப்படங்கள்ல நாடகத்தினுடைய தாக்கம் அதிகமா காண கிடைக்குது. தில்லானா மோகனாம்பாள், வெயில், உயிரே, கன்னிராசி மாதிரியான படங்கள் நாடக குழுவோட வாழ்க்கைய பிரதிபலிக்குது. நாடகங்கள் சமூக பிரச்சனைகளை வெளிப்படுத்தவும் மக்களை சிந்திக்க செய்யவும் முக்கியமானதா விளங்குது. ஒவ்வொரு வருஷமும் உலக நாடக தின செய்தி ஒரு பிரபல நாடக கலைஞரால வழங்கப்படுது. நாடக மேடையில தன்னை நிரூபிச்சவர்கள் திரையுலகில இடம் பிடிக்க சினிமா அவங்களுடைய வாழ்க்கையை மாற்றி உலக புகழ் பெற்றவர்களா மாற்றுது. நாடகம் அப்படிங்கிறது வெறும் பொழுதுபோக்குக்காக மட்டும் கிடையாது, அது மக்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி வாய்ந்ததுன்னு சொல்றாங்க.